ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். நிறைய நேரம் தோற்று போயிட்டு நினைக்கிறீங்களோ, விடாமுயற்சியா தொடருங்க, ஜெயம் உங்களுக்கு. ஹல்லேலூயா. நீதிமான் 7 தடவை விழுந்தாலும் எழுந்திருப்பான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஸ்காட்லாந்து மன்னர் ராபர்ட் புரூஸ் எதிரிகளிடமிருந்து தன் நாட்டை காக்க வேண்டும் என்று போராடி பல முறை போராடி தோத்து விட்டார். நிறைய வீரர்கள் செத்து போனார்கள், நிறைய பேர் காயப்பட்டார்கள், நிறைய பேர் உயிருக்கு பயந்து ஓடிவிட்டார்கள். ராபர்ட் புரூஸ் காட்டில் போய் ஒரு குகை பாறை, 2 பாறைகளுக்கு நடுவே ஒரு குகையில் ஒளித்து கொண்டார். இனி என்னால் முடியாது, எங்களுக்கு பலன் இல்லை, தைரியம் இல்லை, ஆள் படை இல்லை, அவங்கெல்லாம் போயிட்டாங்க அப்படின்னு ராபர்ட் புரூஸ் சோர்ந்திருக்கும் போது ஒரு சம்பவத்தை பார்த்தார். ஒரு பெரிய ஸ்பைடர், சிலந்தி பூச்சி, 2 பாறைகளுக்கு இடையே அப்படி பின்னி பின்னி வரும்போது கீழே விழுந்துரும். என்ன எத்தனை முறை தான் இது விழுந்துரும் அப்படின்னு நினைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தபோது 7 முறை விழுந்தது. 8வது முறை ஒரு அழகான வலையை 2 பாறைக்கு நடுவே ஒரு பின்னி விட்டது. தைரியம் அடைந்தார். ஒரு சாதாரண பூச்சி யாருடைய உதவி இல்லாம 8வது முறை இவ்வளவு அழகான ஒரு வலையை பின்னி தன் ஆகாரத்தை தேட முடியுமானால் என்னால் முடியும் என்று மன வலிமையோடு எழும்பினார். போராடினார். எதிரிகள் தோத்து போனார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பல முறை தோத்த அவர் ஸ்காட்லாந்து தேசத்தை தன் வசப்படுத்தி கொண்டார். அவர் பெயர் சரித்திரத்தில் இடம்பெற்றது ராபர்ட் புரூஸ் என்றால் எல்லாருக்கும் தெரியும். ஆண்டவர் நல்லவர். ஸ்காட்லாந்து ஒரு அழகான தேசம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, எலியாவுக்கு கைகழுவ தண்ணீர் வார்த்தை எலிசா. எலியா சொல்ற பரலோகத்துக்கு போக போறேன். தீர்க்கதரிசி புத்திரர்கள் பரியாசம் பண்றாங்க, போகாத அன்னைக்கு அவர் பரலோகத்துக்கு பேர் விட்டு போய் இல்லை, அவர் விடாமுயற்சியா போனார். எரிகோவை தாண்டி, யோர்தானை தாண்டி, ஆமென் ஸ்தோத்திரம், பெத்தேலிருந்து புறப்பட்டு போய் கடைசி அவருக்கு தேவை ரெட்டிப்பான வரம். விடாமுயற்சி ரெட்டிப்பான வரத்தை கிடைக்க வைத்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாதாரண கைகளை தண்ணி ஊற்றி எடுபடி வேலை செய்து அவரை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இந்த விடாமுயற்சி எப்படி இருக்கு? நிச்சயமா முடிவு உண்டு. அதைத்தான் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
நிச்சயமாகவே முடிவு உண்டு.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் 23:18.
ஆமென். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்க பிரச்சனைக்கு முடிவு உண்டு, உங்க போராட்டத்துக்கு முடிவு உண்டு, உங்க நிந்தைக்கு முடிவு உண்டு, அவமானத்துக்கு முடிவு உண்டு, பரியாசத்துக்கு முடிவு உண்டு, உங்க கடனுக்கு முடிவு உண்டு, உங்கள் ஏளனத்துக்கு முடிவு உண்டு, நஷ்டத்துக்கும் கஷ்டத்துக்கும் முடிவு உண்டு. கல்வாரி சிலுவையில எல்லாவற்றையும் இயேசு முடித்து விட்டார். எல்லாம் முடிந்தது. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்க நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் மேல உங்க நம்பிக்கை வைங்க. உங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ண உயிர் தெழுந்து உயிரோடு இருக்கிறவர் இயேசு.
ஹalleluya. நிச்சயமா முடிவு உண்டு. அந்த இயேசுவை நோக்கி பாருங்கள், இயேசுவை துதியுங்கள். ஹalleluya. விடாமுயற்சியாய் ஓடுங்கள். ஆமென். இழந்து போன ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் இன்னைக்கு தீர்க்க தரிசனம் உங்களோடு பேசுகிறார். ஹalleluya. எந்த இடத்துல முடியாதுன்னு சொன்னீங்களோ அந்த இடத்துல நிப்பீங்க. எந்த இடத்துல வாழ முடியாதுன்னு சொன்னீங்களோ அங்க வாழ்வீங்க. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, முடிவு வரட்டும், நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளு பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.